வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க? ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்கள். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். ஒரு வழியாக கற்பகம் மேனகாவை புரிந்து கொண்டு தன் மருமகளாக ஏற்றுக்கொள்ள தயாரானாள். அந்த சமயத்தில் தனியாக நின்ற மேனகாவை அழைத்து தாலியை அவள் கையில் கொடுத்து அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வரச் சொன்னாள் கற்பகம். கற்பகத்தின் வார்த்தையை கேட்ட மேனகாவிற்கோ சந்தோஷம் தாங்க முடியவில்லை. ஆனந்த கண்ணீரில் அல்லாடினாள். மேனகாவின் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்த வேலுவும் மகிழ்ச்சியின் உச்சிக்கே சென்று விட்டான். இந்த சந்தோஷம் அவள் வாழ்வில் நிலைத்திருக்க எப்பவும் தான் அவள் கூடவே உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று எண்ணினான் அவன். மண்டபத்தில் தாலி கட்டும் நேரத்தில் நாதஸ்வர ஓசையில் ரத்தினத்தின் இதயம் அதிகமாக துடித்தது. அவர் எதிர்பார்த்த நேரமும் நெருங்கியது. குழலி அங்கே நின்றபடி சித்ராவை மட்டும் பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு சிரிக்க வேண்டும் என்று இருந்தது. ஆனால் மனமோ கண்ணீரை அழுத்திக் கொண்டிருந்தது. தன் சுக துக்கத்தில் பங்கெடுத்து கொண்டு தன் கூடவே இருந்த தாய்க்கு நிகரான அக்கா இன்று இன்னொருவருக்கு உரிமை உள்ளவள் ஆகப் போகிறாள் என்ற சிந்தனையில் கண்ணீர் பெருகியது. அது ஆனந்த கண்ணீர்தான். வேலு மேனகாவை கைப்பிடிக்கப் போகும் நாளை பற்றி நினைத்தபடி நின்றான். அவன் முகத்தில் உறுதியான அமைதி மட்டும் இருந்தது. பிரபு தாலியுடன் சித்ராவின் முன் நின்றான். சித்ராவிற்கு பதட்டத்தில் வியர்வை துளிகள் கன்னத்தில் வழிகிறது. ஆனால் அவள் கண்களில் ஒரு புன்னகை. அந்த புன்னகையில் அவளுடைய எதிர்காலத்தின் நம்பிக்கை இருந்தது. கற்பகம் ரத்தினத்துடன் அருகில் நின்றிருந்தாள். தன் மகள் கழுத்தில் ஏறப்போகும் மாங்கல்யத்தை எல்லோரிடமும் ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு வந்து ஐயரிடம் கொடுத்தாள் மேனகா. தாலி கட்ட நேரமாச்சு என்ற ஓசை வந்தது. சம்பிரதாயங்கள் முடிந்து ஐயர் கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று குரல் கொடுக்க சித்ரா தலை குனிய பிரபு தாலியை வாங்கி சித்ராவின் கழுத்தில் கட்டினான். அந்த ஓசை சித்ராவின் இதயத்தில் மின்னல் போல ஓடியது. பிரபு அவளை பார்த்தான். அவளும் அவனை பார்த்தாள். அந்த ஒரு நொடிக்கு எல்லாமே நின்று போனது. தாலி அவளின் கழுத்தில் தொங்கியது. அந்த தருணத்தில் குழலி கண்ணீர் வடிக்காமல் தடுத்து கொண்டாலும் கண் மூலையில் ஒளிந்து துளியாய் விழுந்தது. வேலு ஆழமாய் மூச்சை இழுத்தான். கற்பகம் சாந்தமாக இரு கண்களையும் மூடிக்கொண்டார். ரத்தினத்தின் மனமோ ஆனந்தத்தில் தாண்டவமே ஆடியது. தன் வருமானத்தில் இத்தனை சிறப்பாக தன் மகள் கல்யாணத்தை நல்லபடியாக முடித்ததை நினைத்து பூரிப்படைந்தார்.
அந்த மண்டபம் முழுவதும் மகிழ்ச்சி. மணமேடையில் நின்று கொண்டு விஜயை நினைத்து கொண்டிருந்தாள் குழலி. அவள் கண் முன்னே விஜயும் வந்து நின்றான். அவளுக்கு கனவா நினைவா என்று ஒன்றுமே புரியவில்லை. விஜய், நீங்களா என்றாள் அதிர்ச்சியாக. நீங்க எப்படி இங்க, என்ன திடீர்னு, எப்படி இருக்கீங்க என்று அடுக்கடுக்காய் அவள் பேச, பொறுமையா இரு, இங்கே நான் உன் ஃப்ரெண்டா வரல, மாப்பிள்ளை வீட்டு சைடு வந்திருக்கேன். மாப்பிள்ளை பிரபு தான் என்னை இன்வைட் பண்ணாரு. என்னைய மட்டும் இல்லை, மேரியையும் கூட இன்வைட் பண்ணியிருக்காரு. நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்திருக்கோம். குழலி, இந்த புடவையில நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்கடி. அப்படியே உன் கழுத்துல தாலி கட்டி என் கூடவே உன்னைய கூட்டிட்டு போயிடணும்னு மனசு ஏங்குது என்றான் அவன். விஜயின் வார்த்தைகளில் மயங்கிய குழலியோ, நானும் அதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே என்ன நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று குழலி சொல்லும் நேரத்தில், குழலி, அவங்க எல்லாம் எனக்காக வந்தவங்க தான், இப்படி கூட்டிட்டு வா என்று பிரபு சுதாரித்து கொண்டு அனைவருக்கும் கேட்கும் விதமாக குரல் கொடுத்தான். சரி மாமா என்று பிரபுவிடம் அழைத்து கொண்டு சென்றாள் குழலி. என்ன குழலி, இப்போ சந்தோஷமா என்றான் பிரபு. வெட்கத்தில் முகம் சிவந்தாள் குழலி. குழலியை புடவையில் பார்த்த விஜய்க்கு வார்த்தைகளே வரவில்லை. தேவதை போல் சுளித்தாள் அவள். மேரியும் விஜயும் மணமகளுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். வாங்கி கொண்டு வந்த பரிசு பொருட்களையும் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு, சரி எங்களுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, செமினார் போயிட்டு இருக்கு, அதனால தான் இவ்வளவு நேரம் கழிச்சு வந்தோம், சீக்கிரம் போகணும், கிளம்பட்டா என்றாள் குழலி. என்னக்கா வந்தீங்க, அதுக்குள்ளேயும் சாப்பிடாம கிளம்புறீங்க? எனக்கு இங்க நடக்கிறதெல்லாம் கனவா நினைவான்னு கூட தெரியல. கொஞ்சம் இருங்கக்கா, சாப்பிட்டு போயிடலாம், எல்லாம் ரெடியா இருக்கு என்று குழலி சொல்ல, குழலிமா சாப்பிட்றதுக்கு இப்போ நேரம் இல்லை, உனக்கு தான் தெரியும்ல, அர்ஜென்ட்டா போகணும், கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க, அதான் சரி தலையை காட்டிட்டு போயிடலாம்னு வந்தோம். ஆக்சுவலா என்னை அழைச்சது உனக்காகத்தான், இவன் தனியா வந்தா ஏதாவது நினைப்பாங்கன்னு சொல்லி தான் என்னைய கூட்டிட்டு வந்தான். இவன் சொல்லிதான் உன் மாமா என்னைய கூப்பிட்டுருப்பாருன்னு நினைக்கிறேன் என்றாள் மேரி சிரித்து கொண்டே. ரொம்ப நன்றிக்கா, எனக்காக நீங்க மறுபடி மறுபடி ஏதோ ஒரு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. இவரை நினைச்சு நான் இவ்வளோ நேரம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த நல்ல நாள்ல அவரை பார்த்தது எனக்கு சந்தோஷம்தான் என்றாள் குழலி. அந்த நேரம், என்னம்மா குழலி, உனக்கு தெரிஞ்சவங்களா என்று ரத்தினம் கேட்க, மாமாவுக்கு தெரிஞ்சவங்கப்பா, எனக்கும் தெரியும் என்று சமாளித்தாள் குழலி. ஓ அப்படியா, சரி சரி, அவங்கள நல்லபடியா கவனிமா என்று சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார்.
நான் இங்கே இருந்தா உனக்கு நிறைய பிரச்சனை ஆகும்னு நினைக்கிறேன் குழலி, நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள். விஜய்க்கு குழலியை விட்டு போக மனமே இல்லை. என்னங்க நீங்க ஒரு சர்ப்ரைஸ்னு சொன்னீங்களே, அது இதுதானா? இது எனக்கு சர்ப்ரைஸ் இல்லைங்க, குழலிக்கு தான் என்றாள் சித்ரா. விஜயுடன் செல்ல வேண்டும் என்று குழலியின் மனமும் ஏங்கியது. ஆனால் என்ன செய்வது, சூழ்நிலை சரியாக அமையவில்லையே என்று நினைத்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டவள் அக்காவின் அருகில் அமைதியாய் போய் நின்றாள். இந்த பக்கம் கல்யாணம் முடிந்த கையோடு பந்தி தடபுடலாக ஆரம்பித்தது. வாழை இலை விரைந்தும் பாயாச வாசனையும் சிரிப்பும் பேச்சும் அமர்க்களமாய் இருந்தது. மேனகா எப்போதும் போல பின்னாலேயே நின்று உதவி செய்து கொண்டிருந்தாள். அப்போது மேனகா என்று ஒரு குரல் கேட்டது. அவளும் திரும்பினாள். இங்கே வா என்று கற்பகம் அவளுக்கு அருகில் ஒரு இடம் காட்டினாள். இன்னைக்கு நீ விருந்தாளி இல்லை, இந்த வீட்டு மருமக என்று கற்பகம் சொன்னதும் அந்த வார்த்தை எங்கோ போய் மேனகாவின் உள்ளத்தில் முழங்கியது. அவள் எதுவும் பேசவில்லை. அமைதியாக கற்பகத்தின் பக்கத்தில் அமர்ந்தாள். இந்த முறை யாரும் கேட்கவில்லை இந்த பொண்ணு யாரு என்று. ஏனெனில் அவள் இப்போது இந்த வீட்டின் ஒரு பாசமான அடையாளமாகிவிட்டாள். நாதஸ்வரம் மீண்டும் ஒலித்தது. ஆனால் இப்போது அது சடங்குக்காக அல்ல, உறவுகளுக்காக. ஒரு கல்யாணம் இரண்டு பேரை மட்டுமில்லை, பல மனங்களை ஒன்றாக கட்டி போட்டிருந்தது. கல்யாணம் நல்லபடியாக முடிந்து மணமக்களை குலதெய்வ கோவிலுக்கு அழைத்துச் சென்றனர். முத்தாரம்மனை இருவரும் மனதார வணங்கி கொண்டனர். இந்த மூன்று முடிச்சு முத்தாரம்மன் தான் போட்டது என இருவரும் நம்பினார்கள். சித்ராவின் கல்யாணம் முடிந்து வீடு சற்று அமைதியாகி கொண்டிருந்தது. நாதஸ்வர சத்தம் அடங்கினாலும் வீட்டுக்குள்ளே சிரிப்பும் சலசலப்பும் இன்னும் குறையவில்லை. மணமக்கள் வீட்டிற்கு வந்தனர். அவர்களுக்கு கற்பகமும் வள்ளியும் சேர்ந்து பாலும் பழமும் கொடுத்தார்கள். பிறகு அதை எடுத்து வள்ளி வேலுவிற்கு ஊட்டினாள். அடுத்து உனக்குத்தான் மருமகனை ஊட்டணும், சீக்கிரம் கல்யாணத்தை முடி என்றாள் வள்ளி. நேரம் கடந்தது. புதுமண தம்பதிகளுக்கு இரவு விருந்து ரெடியானது. பிரபுவுக்கு என்று தனி வீடு இல்லாததால் அன்று அவர்களின் முதலிரவு சித்ராவின் வீட்டிலேயே தங்குவதற்கு முடிவு செய்யப்பட்டது. விருந்து உபசரிப்பும் ஜோராக ஆரம்பிக்க அனைவரும் சந்தோஷமாக உண்டு மகிழ்ந்தார்கள். மேனகா விருந்து முடிந்த பிறகும் சும்மா உட்காரவில்லை. இலையெடுத்து பாத்திரம் சேர்த்து எங்கும் ஒரு நிழல் போலவே இருந்தாள். கற்பகத்தால் அதை கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. இந்த பொண்ணு எதுக்கு இப்படி தன்னையே காணாம போற மாதிரி இவ்வளவு வேலையை பார்க்கிறா என்று மனசுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டாள்.
அந்த நேரம் வேலு கற்பகத்தின் அருகில் வந்து, அம்மா மேனகா டயர்டா இருக்கா, நான் எவ்வளவு சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறா, நீங்க சொன்னா அவ உட்காருவாமா என்றான் வேலு. கற்பகம் அவனை ஒரு கணம் பார்த்தாள். அவனுடைய குரலில் கோபம் இல்லை, பயமும் இல்லை. அவள் மேல் இருக்கும் மரியாதை மட்டுமே தெரிந்தது. மேனகா என்று சற்று உரக்க அழைத்தாள் கற்பகம். மேனகா திடுக்கிட்டு வந்தாள். நீ எல்லா வேலையும் பார்த்தது போதும், போய் உட்காரு என்றாள் அவள். இல்லம்மா, இன்னும் கொஞ்சம் வேலைதான் என்று மேனகா இழுக்க, நான் சொல்றதை கேளு என்ற கற்பகத்தின் அந்த குரலில் அதிகாரம் இல்லை, அக்கறை மட்டுமே இருந்தது. மேனகா மெதுவாக உட்கார்ந்தாள். அந்த நொடி வேலுவின் முகத்தில் ஒரு நிம்மதி. சரி, சாந்தி முகூர்த்தத்துக்கு அப்பா நேரம் குடிச்சிட்டு வரேன்னு போயிருக்காரு. அவங்களுக்கு அந்த ரூமை ரெடி பண்ணணும். முடிஞ்சா ரெண்டு பேரும் அதை செய்றீங்களா? நான் கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு வரேன், இடுப்பெல்லாம் ஒரே வலியா இருக்கு என்றாள் கற்பகம். கண்டிப்பா செய்றேம்மா, நீங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க என்றாள் மேனகா. கொஞ்ச நேரம் படுத்து கண் அசரலாம் என்று நினைத்தாள் கற்பகம். ஆனால் கற்பகத்திற்கு தூக்கம் வரவில்லை. கட்டிலில் புரண்டாள். நான் எதுக்காக பயந்தேன்? இந்த பொண்ணு என் மகனை என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிடுவாள் தானே நினைச்சேன். ஆனா அவன் என்னை விட்டு போகலையே. அவன் என்ன கேட்கிறா? உரிமை, அம்மாங்கிற உரிமை, அவ்வளவுதானே என்று நினைத்த அவளுடைய கண்களில் மெல்ல கண்ணீர் வழிந்தது. அப்படியே உறங்கி போனாள் அவள். முதலிரவு அறையை ரெடி பண்ணுவதற்காக வேலுவும் மேனகாவும் சென்றார்கள். பல வண்ண மலர்களையும் வாசனை மிக்க மலர்களையும் கொண்டு அறையை ரெடி பண்ணினார்கள். ஏன் மேனகா, இப்போ என் தங்கச்சிக்கும் மச்சானுக்கும் முதலிரவு அறையை நம்ம ரெடி பண்றோம். அடுத்தது நமக்கு யார் ரெடி பண்ண போறாங்கன்னு உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? நம்ம முதலிரவு எங்கே நடக்கும்? பொண்ணு வீட்லையா மாப்பிள்ளை வீட்லையா என்றான் அவன். இந்த கேள்வியெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியமா? எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்தில் கரெக்டாக நடக்கும். அது எங்கே நடந்தா என்ன என்றாள் மேனகா. அப்போ மேடம் அதுக்கு ரெடியாக தான் இருக்கீங்களோ என்று பிரபு கேட்க, ஏன் நீ மட்டும் ரெடியாகாம இருக்கியா? தெரியும்டா உன்னைய பத்தி எனக்கு. உன் பார்வையும் பேச்சும் ஒண்ணுமே சரி கிடையாது. உங்க வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீ ரொம்ப கெட்ட பையனா நடந்துக்கிற. அங்கெல்லாம் பக்கத்துல வந்தாலே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்க மாதிரி சீன் போடுவ. இப்போல்லாம் நீ அப்படி இல்லப்பா, ரொம்ப மோசமா பிஹேவ் பண்ற என்றாள் அவள். அப்படியா சொல்ற? அப்படி என்ன மோசமா பண்ணிட்டேன் என்கிட்ட சொல்லு என்று அவள் பக்கத்தில் நெருங்கினான் அவன். வெளியில எல்லாரும் இருக்காங்க, நீ ஏதாவது ஏடா கூடம் பண்ணி வச்சிடாத, அசிங்கமா போயிடும் என்று சொல்லிவிட்டு சிரித்து கொண்டே வெளியில் ஓடிவிட்டாள் மேனகா. கொஞ்ச நேரத்தில் டீயுடன் வந்து மேனகா கற்பகத்தை எழுப்பினாள். அம்மா, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம், மாமாவும் வந்துட்டாங்க. நீங்க ரொம்ப அசந்து தூங்குனீங்கன்னு தான் உங்களை எழுப்பல. இந்தாங்கம்மா இந்த டீயை குடிச்சிட்டு எந்திரிங்க, அவங்களுக்கு சம்பிரதாயம் பண்ணணும்ல என்றாள் மேனகா.
ஏம்மா ரொம்ப நேரம் ஆயிடுச்சா? என்னை எழுப்பி விட்டுருக்கலாம்ல. சரி சரி வா போகலாம் என்று அவசரமாக எழுந்து வந்தாள் கற்பகம். அந்த பக்கம் குழலி சித்ராவிற்கு முதலிரவுக்காக அலங்காரம் செய்து கொண்டிருந்தாள். அக்கா, நீ வாழ்க்கையில எதை இழந்துட்டேன்னு நினைச்சியோ, இன்னைக்கு அதை நீ அடைஞ்சிட்டக்கா. இந்த இரவு உன் வாழ்க்கையில நீ மறக்க முடியாத இரவு. மாமாவும் நீயும் சந்தோஷமா இருக்கணும். சீக்கிரமே எனக்கு ஒரு பையனையோ பெண்ணையோ பெத்து கொடுங்க என்றாள் குழலி. அடி வாங்குவ, என்ன பேச்சடி பேசுற? பெரிய வனக்கிழவி மாதிரி பேசுற. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? நீ சின்ன பொண்ணு மாதிரி பேசு என்றாள் சித்ரா. ஏன் நான் பேசாம வேற யார் பேச போறாங்க? உங்ககிட்ட பேச எனக்கு எல்லா உரிமையும் இருக்குக்கா. நான் ஒன்றும் சின்ன பொண்ணு கிடையாது, எனக்கும் வயசாகுதுல்ல, என் அக்கா கிட்ட தானே பேசுறேன் என்று சிரித்தாள் குழலி. அடி பாவி, ஒன்னும் தெரியாத பாப்பா மாதிரி இருந்துகிட்டு என்னெல்லாம் பேசுற என்று செல்லமாக அடிப்பது போல் சித்ரா கையை ஓங்கினாள். என்னடி இன்னும் இங்க உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க? அங்க மாப்பிள்ள காத்துக்கிட்டு இருப்பாரு என்று சொல்லி ஆரத்தி ஆசீர்வாதங்கள்லாம் முடிந்ததும் சித்ராவின் கையில் பால் சொம்பை கொடுத்து மேனகா குழலி இருவரும் முதலிரவு அறைக்குள் அழைத்து சென்றார்கள். பட்டு மெத்தை விரிக்கப்பட்டிருந்தது. மல்லிகையும் ரோஜாவும் கலந்த வாசனை அறையை முழுவதுமாக நிரப்பியிருந்தது. பொண்ணு இங்கே உட்காரு, வெக்கப்படாதம்மா, இனி எல்லாம் உன் வாழ்க்கைதான் என்று சிரிப்பும் கிண்டலும் கலந்த வார்த்தைகளோடு இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டே வெளியேறினார்கள். கடைசியாக கதவு மெதுவாக மூடப்பட்டது. அந்த சத்தம் சித்ராவின் இதயத்தில் ஒரு புதிய துடிப்பை ஏற்படுத்தியது. பால் சொம்பை டேபிளில் வைத்துவிட்டு கையில் முந்தானையை சுருட்டி கொண்டு தலையை சற்றே குனிந்தபடி அவள் மெத்தையின் ஓரத்தில் அமர்ந்திருந்தாள். இன்று அவள் மணப்பெண், ஆனால் இன்னும் அப்பாவின் மகளாகவே இருந்தது மனசு. கொஞ்ச நேரத்தில் அறைக்குள் பிரபு நுழைந்தான். அவள் பக்கம் ஒரு நிமிடம் பார்த்துவிட்டு மெதுவாக கதவை பூட்டினான். அந்த சத்தம் கூட சித்ராவின் நெஞ்சை சற்று நடுங்கச் செய்தது. பிரபு அருகில் வந்து நின்றான். ஆனால் அவளை தொடவில்லை. சித்ரா, அந்த ஒரு வார்த்தை அவ்வளவு மென்மையாக இருந்தது. அவள் கண்கள் தானாகவே உயர்ந்தன. அவள் கண்ணில் பயம், வெட்கம், சிறு தயக்கம் எல்லாம் கலந்திருந்தது. உடனே சித்ரா எழுந்து அவன் காலில் விழுந்து வணங்கினாள். அவள் தோளை தொட்டு தூக்கியவன், இப்படி உட்காரு, நீ பயப்படுறது என்னால பார்க்க முடியலடி என்று சொன்னபடி அவன் அவள் முன் குனிந்து அமர்ந்தான். இது நம்ம முதலிரவு தான், ஆனா இது நம்ம நம்பிக்கையோட ஆரம்பிக்கணும். உனக்கு சின்ன சங்கடம் கூட இருக்கக்கூடாது என்று பிரபு சொல்ல, அந்த வார்த்தைகள் சித்ராவின் உள்ளத்தில் ஒரு பெரிய சுமையை இறக்கின. ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? எனக்கு உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்கு என்று மெதுவாக சொன்னாள் அவள். பிரபு சிரித்தான். அந்த சிரிப்பில் உரிமை கலந்த அன்பு மட்டுமே இருந்தது. அவன் மெதுவாக அவள் கையை பிடித்தான்.
இந்த முறை சித்ரா கையை இழுக்கவில்லை. இனி நீ தனியால் இல்லை சித்ரா, உன் சந்தோஷமும் கண்ணீரும் இது எல்லாத்துக்குமே நான் மட்டும்தான் பொறுப்பு என்று சொன்னான் பிரபு. அவள் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. அவன் அதை துடைக்க முயற்சிக்கவில்லை. அவளுக்கு அழும் உரிமை இருக்கிறது என்று புரிந்தவன் போல அவள் மெதுவாக அவன் தோளில் சாய்ந்தாள். அந்த ஒரு நொடி மணப்பெண் மணமகன் இல்லை, இரண்டு மனங்கள் ஒரே வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டன. இரு உயிர் ஒன்றாக இணையும் தருணம் நெருங்கியது. வெளியே நாதஸ்வர சத்தமும் இல்லை, உறவினர்கள் குரலும் இல்லை. ஆனால் அந்த அறைக்குள் ஒரு புதிய வாழ்க்கை மெதுவாக ஆரம்பித்துக் கொண்டிருந்தது. விளக்கை அணைக்கட்டா என்று பிரபு கேட்டான். விளக்கு மட்டும் அணைக்க போறீங்க என்று சொல்லிவிட்டு முகத்தை மூடிக்கொண்டு சித்ரா திரும்பி படுத்து கொண்டாள். விளக்குகள் அணைக்கப்பட்டது. இருள் வந்தது. ஆனால் அந்த இருள் பயத்தை அல்ல, நம்பிக்கையைத்தான் கொண்டு வந்தது. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் மனசிறங்கவே மாட்டேங்கிறீங்களே உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எத்தனை உறவுகள் கதை பார்க்குறீங்க? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நானும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன்ல. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.